ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி நூற்றி இருபத்து ஒன்பது. ஓம் அகம்பாவ விவர்ஜிதாய நமக. நான் எனும் அகந்தையை ஒழித்தவருக்கு நமஸ்காரம். பாபா முற்றிலும் பற்றற்றவர். தேகாபிமானத்தை கைவிட்டு சதா ஈஸ்வரனிடமே லயம் பெற்ற நிலையில் இருப்பவர். அவருக்கு தேவைகள் எதுவும் கிடையாது. உலகில் ஆக வேண்டியது எதுவும் இல்லை. கர்மாக்களை செய்வதற்குத்தான் உனக்கு அதிகாரம் இருக்கிறதே அல்லது ஒருபோதும் பலன்களில் அல்ல என ஸ்ரீகிருஷ்ணன் பகவத்கீதையில் கூறியது போல அவர் செயல்பட்டது முற்றிலும் உலக சேமத்திற்காகவே. அதற்காகவே பக்தர்களின் லௌகீக ஆன்மீக நலன்களுக்காகவே அவர் எந்தவித பிரதிபலனையும் பெயரையோ புகழையோ சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. ஒரு சமயம் பாபா, கடவுளுக்கு எல்லா இடங்களிலும் பிரதிநிதிகள் உள்ளனர், அதில் நானும் ஒருவன் என கூறினார். அதாவது தாம் பகவானின் பிரதிநிதியாகவே எல்லா செயல்களையும் புரிந்து வருவதாக கூறுகிறார். அவர் நான் எனும் அகந்தையை அறவே ஒழித்து விட்டதால் தான் தம்மிடம் வரும் பக்தர்களுக்கு ஆன்மீக முன்னேற்றம் காண நான் எனும் அகந்தையை கைவிட்டு நான் யார் என்ற ஆத்ம விசாரத்தில் ஈடுபட வேண்டும் என போதிக்க முடிந்தது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.